நம்ம அடுப்பு பற்ற விட்டுண்டு கடாய் வச்சுருக்கேன். கனமான கடாய் வச்சுட்டுருக்கேன். தேங்காய் பால் பிரியாணி தான் பண்ண போகிறோம். பாருங்க, அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ஆயில் சூடான உடனே நம்ம முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு ப்ரௌன் கலரில் வரணும். முந்திரி பருப்பு ப்ரௌன் கலர் வந்த உடனே ரொம்பவும் ஃப்ரை ஆக வேண்டிய அவசியம் இல்லை. Light brown colour, golden brown colour இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை, ஜீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மராட்டி முக்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். நான் பீன்ஸு, கேரட்டு, கேப்சிகம் இதெல்லாம் போட்டுருக்கேன். பீஸ் போட்டுருக்கேன். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸு நீங்கள் லைக் பண்ணுறாலோ அதை போட்டுக்கலாம். இதெல்லாம் நம்மளோட விஷ் தான். வெஜிடபிள்ஸ்லாம் எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். மெயின் இதில் வந்து கோகோனட் மில்க்கு, ஆற்றுல எடுத்து தேங்காய் பால் போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. இதோட இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, காரத்துக்கு அந்த பச்சை மிளகா மட்டும்தான். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. அது மூணும் நான் நசுக்கி வச்சுருக்கேன். பேஸ்ட் மாதிரி அரைக்கலை, நசுக்கி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிட்டு ஒரு வதக்க வதக்கிக்கலாம்.
இதோட சாத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கல்லுப்பு போட்டுருக்கேன். உங்களுக்கு எந்த சால்ட்டு கம்ஃபர்ட்டோ அதை போட்டுக்கோங்க. இது வெஜிடபிள்ஸ் சால்ட்டு போட்டுருந்தா வெஜிடபிள்ஸு குக் ஆகிறதுக்கும் கம்ஃபர்ட்டாக இருக்கும். இப்போது தேங்காய் பால் விட்டுக்கலாம். நான் ஆற்றுல அரைச்ச தேங்காய் பால் எடுத்துட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு பால் எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து கூட நீங்கள் விட்டுக்கலாம். நான் வந்து இதே டம்ளரில் தான் அரிசி எடுத்துட்டுருக்கேன் ஆழாக்கு. அதில் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால் டம்ளர், ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் டம்ளர் தேங்காய் பாலோடு சேர்த்து தண்ணியும் விடுங்கோ, சரியாக இருக்கும். நம்ம வந்து குக்கர்லலாம் வச்சு வேக வைக்க போகிறதில்ல, இப்படியே வச்சு க்ளோஸ் போட் க்ளோஸ் பண்ணி பண்ணிடலாம். இது ஒரு கொதி வந்த உடனே லைட்டாக எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கோங்க. ஏன்னா வந்து இதில் வந்து பெருசாக காரம்லாம் எதுவும் இல்லை. தேங்காய் பாலோட தேங்காய் பாலோட தான் பச்சை மிளகாய் நம்ம போட்டிருக்கோம், அது மட்டும்தான். ஸோ லைட்டாக அந்த எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிட்டேன் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிட்டு ரொம்ப நேரமும் வந்து கொதிக்க விடக்கூடாது, ஏன்னா அப்புறம் பால் வந்து திரிஞ்சு போக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு கொதி வந்தோடனே ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸு அதையும் அதில் சேர்த்துக்கலாம். சாதம் வந்து ஸ்டார்ட் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறப்போ நான் அந்த அரிசியை ஊற போட்டிருந்தேன், அதை வந்து இப்போது இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வேணுங்கிற அளவு தண்ணி, இது உப்பு எல்லாமே போட்டாச்சு. இப்போது இதுக்கு மேலே நம்ம வந்து பிகினிங்லேருந்து இது வரைக்கும் நெய்யே விடலை. ஸோ இதுக்கு மேலே ஒன் ஆர் டூ டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நல்லா பாருங்கோ, கொதி வந்து அரிசியும் இதுவும் சேர்ந்து வந்துட்டுருக்கு. அரிசியும் தண்ணியும் ஒரே லெவல் வர வரைக்கும் கொதி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம்.
பாருங்கோ, ரெண்டும் ஒரே லெவல் ஆகிடுத்து. அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் குக் ஆகிடுத்து. இப்போ நம்ம வந்து அடுத்தாப்பில் இதை வந்து மூடி வச்சு இது பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக தம் போட்டோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கோகோனட் மில்க் பிரியாணி ரெடி ஆகிடும். வேணுங்கிற அளவுக்கு இது இப்போ கொத்தமல்லி போட்டுக்கோங்க. புதினா இருந்தால் புதினாவும் போட்டுக்கோங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போது இதை ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நான் இந்த தட்டு சரியில்லைன்னு அப்புறம் வேறு லிட்டு மாற்றிட்டேன். பாருங்கோ, நன்னா இப்போ பாருங்கோ, நன்னா அரிசி எல்லாம் குக்காக இருக்குது. உதிரு உதிராகவும் இருக்குது, எதுவும் குழ குழன்னு கிடையாது. நன்னா உதிரு உதிராக நன்னா இருக்குது. நம்மளோட coconut milk vegetable biryani ready ஆகிடுது. பார்த்தீங்களா, அரிசி நன்னா சாதம் நன்னா வெடிஞ்சிருக்கு, நன்னா குக் ஆகிருக்கு. உதிரு உதிராக இருக்கணும், அட் the same time குழ குழன்னு இருக்கக்கூடாது, வெந்தும் இருக்கணும். இப்போ நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவுமே நம்ம வந்து இதை பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப லெஸ் டைமில் இதை பண்ண முடியும். கோகோனட் மில்க் மாத்திரம் ப்ரிப்பேர் பண்ணோம், அவ்வளோதான். ஈஸியாக ரெடி ஆகிடும். லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி குக்யூம்பர் கேரட் ரைத்தாவோட சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஆனியன் ரைத்தா, எந்த ரைத்தா வேணாலும், நான் பூந்தி ரைத்தா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை உங்கள் ஆத்துல செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கோ. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கோ மறக்காமல். ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம். Thank you, bye.